தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது என்று தெரிந்துதான் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டிற்கான பயணத்தை அடிக்கடி ரத்து செய்வதாக திமுக எம்பி கனிமொழி விமர்சித்துள்ளார்.
கம்பம் நகரில் தேனி தொகுதி திமுக வேட்பாளர் தங்கத்தமிழ்ச் செல்வனை ஆதரித்து பேசினார். 10 ஆண்டுகளாக கச்சத்தீவு பற்றி பேசாத பிரதமர் மோடி இப்போது பேசுவது ஏன் என்று கேள்வி எழுப்பிய கனிமொழி, அருணாச்சல பிரதேசத்தில் சீனா ஊடுருவி இருப்பதை மோடி அரசு வேடிக்கை பார்ப்பதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டு பக்கமே தலை வைத்து படுக்காத பிரதமர் மோடி தேர்தலுக்காக வாரம் முழுவதும் தமிழ்நாட்டிலேயே தவம் கிடப்பதாக கனிமொழி கூறினார்.
எனக்கு முன்னால் உங்களையெல்லாம் வந்து சந்திக்க இருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வரவில்லை. அவர் வராத காரணம், அவங்க என்ன காரணம் சொன்னாலும் நமக்கு தெரியும். இங்க எத்தனை முறை சுத்தி வந்தாலும் ஒரு ஓட்டு விழ போறது இல்லைன்னு தெரியும். தமிழ்நாட்டுல தாமரை என்னைக்குமே மலராது, இனிமேல இந்தியாவிலையும் வராது.
பாஜக ஆட்சி நாட்டின் பாதுகாப்பிற்கு எதிரான ஆட்சி என்றும் முதலமைச்சர் கூறுவது போல இந்த தேர்தல் இரண்டாம் சுதந்திர போராட்டம் என்றும் கனிமொழி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.